அனிமல் வெல்ஃபேர் போர்டு இதுல அதுவும் ஒரு மிருக வதை, மிருகத்தை சித்திரவதை பண்றது, அதனால நீங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்தினது காங்கிரஸ் கட்சி. அதுக்கு தோழமையா இருந்த டிஎம்கே ஒத்துழைச்சாங்க. அதை மோடி ஐயா திருப்பி எடுத்துட்டு வந்து கொடுத்து தமிழக கலாச்சாரத்துக்கு ஒரு முக்கியமான சின்னம், அது தமிழ்நாட்டுக்கு நடக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க இப்போ தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும்னா அதை தடுக்கிறதுக்கான முயற்சியில சட்டமன்றத்துல தீர்மானம் போடுவோம், இல்ல கோர்ட்ல போய் நடக்க விடாம தடுப்போம், இல்ல மூணு ப்ரொட்டஸ்ட் மார்ச்சிங், எப்ப பாரு ப்ரொட்டஸ்ட், கீழே இறங்கி கருப்பு கொடியை காட்டு கருப்பு கொடியை காட்டி வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. நான் பேச்சுக்கு சொல்றேன், கல்வி திட்டம் நாடு முழுவதும் எல்லாரும் நல்லா எடுத்துக்கிட்டே பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கேரளால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி கூட பிஎம் ஸ்ரீ எஜுகேஷன் நம்மளுக்கு வேணும், அந்த ஸ்கூல்ஸ் நம்மளுக்கும் வரணும்.
உள்ளவே இந்த கிரிக்கெட் மேட்ச்ல சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்லி மேட்ச், நீங்களும் இன்னொரு கட்சியும் விளையாடுறீங்க மேட்ச், ஆனா அது ஃப்ரெண்ட்லி மேட்ச். ஏன்னா யார் ஜெயிச்சாலும் பரவாயில்ல, யார் தோத்தாலும் பரவாயில்லன்னு ஒரு கிரிக்கெட் விளையாடுறது. அசலைன போட்டி இல்லை, நிஜமான போட்டி இல்லை. அந்த மாதிரி அவர் போய் எங்க கேட்டார், எனக்கு பிஎம் ஸ்ரீ ஸ்கூலுக்கு கொடுங்கன்னு. அவங்க தோழமை கட்சியா இருக்கக்கூடிய சிபிஐ சொல்லிச்சு, எங்களை கேட்காம எப்படி போனேன், எப்படி கூட்டிட்டு வருவேன் பிஎம் ஸ்ரீ ஸ்கூலு அப்படின்னு அவங்க அவங்களுக்குள்ள ஏதோ பண்ணிக்கிறாங்க. ஆனா இம்பார்ட்டன்ட்லி அவரு அதை போய் கேட்டு பிஎம் கிட்ட இருந்து எனக்கு பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் கொடுங்க. இங்க எதுக்கெடுத்தாலும் எஜுகேஷன்னா ப்ரொட்டஸ்ட், மக்களுக்கு உதவக்கூடிய. இன்னைக்கு பாக்குறீங்க நீங்க, நீட்டு வந்த காலத்துல வர விடாம தடுத்து, அதை தவிர இப்பவும் அவங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னது என்ன, வந்த முதல் நாள் நீட்டை தூக்கி போட்டுருவேன் வெளியில. நாங்க வந்த பிறகு புரியுது, கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய ஏழை பிள்ளைகள் இன்னைக்கு நீட்டு மூலமா நல்லபடியா காலேஜ்ல போய் படிக்கிறாங்க. அந்த நீட்டு மூலமா தான் அவங்களுடைய வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய மாறுதல், திருப்பம் ஏற்படும். நாங்க நினைக்கிறேங்க எங்களால படிக்க வைக்க முடியுமா டாக்டரா என் பொண்ணு, அது நீட்டு வந்ததுனால முடிஞ்சிச்சு. இல்லைன்னா நம்ம அண்ணன் தம்பி மாமா மச்சான் மூலமா காலேஜ் நடத்துறோம், அதுல கேபிட்டேஷன் ஃபீ வாங்கிக்கிறோம். அந்த கேபிட்டேஷன் ஃபீ மூலமா நாங்க எங்க சொத்தை வளர்த்துக்கிறோம். அதனால நீ கேபிட்டேஷன் ஃபீ கொடுக்க முடியலன்னா உனக்கு சீட் இல்லை அப்படின்ற அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சுயநல பாவனையோடு நடத்திட்டு இருந்த எஜுகேஷன் சிஸ்டம்ல நாங்க தான் பெஸ்ட் எஜுகேஷன் கொடுத்தோம். எங்கங்க இன்னைக்கு நீட்டு மூலமா ஏழை பெண்கள் பிள்ளைகள் போய் படிக்கிறாங்க. அது எடுத்துட்டு வந்தது மோடி ஐயா.
இப்படியாக ஒவ்வொரு விஷயத்திலையும் ப்ரொட்டஸ்ட் பண்றது, இல்ல கோர்ட்டுக்கு போறது, இல்ல சட்டமன்றத்துல தீர்மானம் போடுறது, தமிழக மக்களுக்கு மத்திய அரசின் மூலமா வரக்கூடிய நல்ல திட்டங்களை வர விடாம தடுக்கிறவங்க தான் இந்த திராவிட அரசியல் பண்ணக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம். இதை நம்ம நின்று கேள்வி கேட்டு போராடி மக்களிடையே போய் சொல்லணும். நீட்டோட ஒரு உதாரணம் இங்க பாருங்க. எந்த விதத்துல மத்திய அரசு உங்களுக்கு குறை பண்ணிருக்கு, குறை செய்யுதுன்னு போய் பிரச்சாரம் பண்றவங்களுக்கு எதிராக நின்று நம்ம கேட்கலன்னா, அதோடு இல்லாம ஒண்ணு யோசிச்சுக்கோங்க, தேசிய அளவிலான கட்சி காங்கிரஸ் கட்சி, தமிழ்நாட்டுல அறுபது அறுபத்தஞ்சு வரைக்கும் ஆட்சியில இருந்த கட்சி, நாடு முழுவதிலும் கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதாப்தங்கள், சிக்ஸ் டிகேட்ஸ், ஆறு சதாப்தங்கள் ஆட்சியில் இருந்தவங்க நாடு முழுவதும். தேசியம் முக்கியம் சொல்லிட்டு இருந்த தலைவர்கள் இருந்த கட்சி இன்னைக்கு கூட்டணி டிஎம்கேயோட இல்லைன்னா ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாத அளவுக்கான கட்சி அது. அந்த கட்சி தேசியத்தை பத்தி என்ன பேச போகுது? இவங்களோட சேர்ந்துகிட்டு இவங்களோட திராவிட அரசியல் தான் பண்ணுவேன்னு திருவாங்க. சோ காங்கிரஸ் தேசியத்துக்கோ இல்ல நாடு முழுவதும் நடக்கக்கூடிய நல்லதை தமிழ்நாட்டுக்கோ எடுத்துட்டு வரணும்ன்ற அந்த அந்த நோக்கத்தோட காங்கிரஸ் பேசுறதுக்கு தயார் இல்லை. ஏன்னா அவங்க அடுத்தது டிக்கெட் கிடைக்காது, கிடைச்சாலும் ஜெயிக்க மாட்டாங்க. தேசியத்தையும் ஒரு ஆன்மீகத்தையும் மனசுல வச்சுட்டு நடத்தக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஒண்ணுதான். நம்ம அதனால முக்கியமான ரோல் ஒரு நேஷனல் பார்ட்டியா நம்ம நேஷனல் ஸ்பிரிட்டோட அதோட தமிழ்நாட்டுல ஆன்மீகத்தை வரக்கூடாது, இல்ல வளர்த்த ஆன்மீ ஆன்மீகத்தை இன்னும் வெட்டி குறைச்சு.
கோவையில் மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman உரையாற்றி வருகிறார். தமிழ்நாட்டில் வன்மத்துடன் ஆட்சி நடைபெற்று வருகிறது எனவும் அவர் விமர்சித்திருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு நிதி தரவில்லை என பொய் சொல்கிறார்கள் என Nirmala Sitharaman தெரிவித்திருக்கிறார். அது குறித்தான இந்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்தோம்.